ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். செவ்வாய்க்கிழமைக்குரிய கிருபைகளை பெற்றுக்கொள்வீர்களாக. சுகமாய் ஆசீர்வாதமாய் இருக்க தேவனாகிய கர்த்தர் தொடர்ந்து ஒத்தாசை பண்ணுவாராக. ஏசாயாவின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார், பிரபுக்களும் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள். நமக்கென்று ஒரு ராஜா இருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட ராஜா என்று கேட்டால், அவருடைய ராஜ்யத்துக்கு முடிவிராது என்று சொல்லப்படுகிற ராஜா. மற்ற எல்லா ராஜ்யங்களுக்கும் முடிவு இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்கு ஆளுகை செய்வார்கள். அதற்கு பிற்பாடு தேர்தல்கள் வரும். தேர்தல்களில் மாற்றம் வரலாம், வராமலும் இருக்கலாம். ஆனால் அந்த ராஜ்யங்களுக்கு எல்லாம் முடிவு இருக்கிறது. ஆனால் இதோ ஒரு ராஜா நீதியாக அரசாளுவார், பிரபுக்களும் நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள். நீதி உள்ள ராஜா எங்க இருக்கிறாரோ அங்க இருக்கிற அதிகாரிகள் எல்லாம் கூட நியாயமாக துரைத்தனம் பண்ணுவார்கள். ரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கு, அந்த நீதி உள்ள ராஜா, அந்த நீதி உள்ள ராஜா அவர் காற்றுக்கு ஒதுக்கா இருப்பார். பெருங்காற்று வருகிறது, புயல்கள் வருகிறது, எல்லாத்தையும் அழித்து கொண்டு போகிறது. ஆனால் இந்த ராஜா எப்படிப்பட்டவர் என்று கேட்டால் காற்றுக்கு ஒதுக்காயிருப்பார், பெரும் வெள்ளத்துக்கு புகலிடமாய். சமீப நாட்களில் நிறைய அங்கங்க வெள்ள பெருக்கங்கள் வந்தது. அந்த வெள்ள பெருக்கங்களுக்கு புகலிடமாக வறண்ட நிலம், தண்ணியே இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, குளிக்க தண்ணி இல்லை, வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெரும் கன்மலையின் நிழலாயும் இருப்பார். இதெல்லாம் இப்ப இந்த நாட்களுக்கு உரிய காரியம். திடீர்னு வெயில், பயங்கர வெயில் அடிக்குது, நிழலை தேடி ஓடுகிறோம். கர்த்தர் நமக்கு நல்ல நிழலாயிருப்பார். இயற்கை கூட அடிக்கடி அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் மாறிக்கொண்டிருக்கிற இயற்கைகள் எல்லாம் முன்பாக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நீதி உள்ள ராஜாவாயிருக்கிற அவர் காற்றுக்கு ஒதுக்காயிருப்பார். காற்று அடிக்கும் போது அவர்கிட்ட போய் ஒதுங்கிக்கலாம். ஏனென்று கேட்டால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய அவருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள்ளே ஓடி, காற்றெல்லாம் அடிக்குது, ஓடி அவருக்குள்ளே சுகமாயிருப்பான். பெருவெள்ளத்துக்கு புகலிடம், வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாய், விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாய் இருக்கிறார். அப்படி வரும்போது காண்கிறவர்களின் கண்கள் மங்கலா இருக்காது, நல்ல வெளிச்சமா இருக்கும். கேட்கிறவர்களின் செவிகள் கவனித்தே இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ள வழியில் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. பதற்றம் உள்ள ஒரு இருதயம் உடையவர்கள் அறிவை உணர்ந்து கொள்வார்கள். தெற்றுவாயருடைய நாவு தடையின்றி தெளிவாய் பேசும். இந்த வார்த்தைகளெல்லாம் தேவனாகிய கர்த்தர் இந்த நாளிலே, இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே நமக்கு வாய்க்க செய்வாராக. தேவநாமம் மகிமைப்படுவதாக. பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செவ்வாய்க்கிழமை தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இதை பின்பற்றி நாங்கள் செல்லும் பொழுது பதற்றம் இல்லாமல், தெற்றுவாய் இல்லாமல், வறண்ட நிலத்தில் இராதபடி, காற்றுக்கு ஒதுக்கிடம் இல்லாதவர்களாய் நாங்கள் காணப்படாதபடி, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்கிற தைரியத்தில், நீர் எங்களுக்கு பாதுகாப்பாய் பராமரிப்பாய் இருக்கிறீர் என்கிற நிச்சயத்தோடு, எங்கள் வாய் தெளிவாய் பேசும், எங்கள் கண்கள் தெளிவாய் காணும் என்கிற நிச்சயத்தோடு முன்னேறி செல்ல ஒத்தாசைப்படும். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவ நாமத்தை மேம்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன், நம்முடைய ராஜா நீதியாய் அரசாளுகிற நித்திய ராஜா. தைரியமாய் முன்னாலே செல்ல கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.